இப்போ இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அவர் சாதிய ரீதியான தீண்டாமையில் அவர் மேலே இருக்கிற வெறுப்பில் வந்து தாக்குதல் வந்து இதுக்கு முன்னரே ஏற்பட்டது.
ம்.
அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கூட வந்து அவங்க குடும்பத்தையே வந்து மேடையில் ஏற்றி அவங்கள பெருமைப்படுத்தும் விதமாக வந்து பண்ணியிருந்தார். அதற்கப்புறம் அதே சிறுவனுக்கு ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கமிஷனர் அருண் அவர்கள் வந்து grindr அப்படின்னு ஒரு ஆப்பை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், அதனால சொல்கிறேன். Grindr அப்படிங்கிறது வந்து ஸோ இது என்னன்னா வந்து திருப்பியும் சாதிய ரீதியான ஒரு தீண்டாமையில் வந்து அவர் அடிச்சிருக்காங்களா ஒரு, ஏன்னா அந்த ஊர்லேயே வந்து நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்களா, விஜய் பாரு அவங்க கூப்பிட்டு பேசிட்டான்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து தொடர்ந்து அந்த பையனோட நடத்தையில மூலியமா அவனோட தப்பு தான் இது, இது அரசாங்கத்துக்கு என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
ஆனால் பொறுப்பு அப்படிங்கிறத திருப்பியும் போலீஸ்கிட்ட தான் கேள்வி கேட்பாங்க. இப்போ இன்னொரு ஒரு விஷயம் கூட கேள்விப்பட்டிருப்பேன். சிவகங்கையில் ஒரு பையன் வந்து புல்லட் ஓட்டிட்டு போனான். என்னடா நீலாம் புல்லட் ஓட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு சாதிய ரீதியான தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துடுது. இப்போ தொடர்ந்து அவரோட பேர் சொல்கிறதே கூட நான் வந்து விருப்பப்படலை. ஏன்னா அவர் சிறுவர், ஃபஸ்ட்டு மூஞ்ச காட்டிட்டாங்க நியூஸில்.
ம்.
நியூஸ் சேனல்ஸில் திருப்பி திருப்பி ஒரு எரர் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட் எல்லாருமே தான் தப்பு பண்ணுறோம், நம்ம எல்லாருமே எரர் பண்ணி மிஸ்டேக்ஸ் பண்ணி தான் வந்து லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறோம்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யூடியூபர் வருண் ப்ரோ தான் இருக்காரு. அவரோட பேசலாம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
ப்ரோ, ஆக்சுவலா nanguneri chinnadurai அவரை பத்தி வந்துட்டு ரொம்ப பெரிய அறிமுகம் வேணாம். அந்த பையனை வந்துட்டு திரும்பவும் தாக்கியிருக்காங்க. அதை பத்தி சொல்லுங்க ப்ரோ, என்ன காரணம்?
இப்போ இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அவர் சாதிய ரீதியான தீண்டாமையில் அவர் மேலே இருக்கிற வெறுப்பில் வந்து தாக்குதல் வந்து இதுக்கு முன்னரே ஏற்பட்டது.
ம்.
அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, விஜய் அவர்கள் கூட வந்து அவங்க குடும்பத்தையே வந்து மேடையில் ஏற்றி அவங்கள பெருமைப்படுத்தும் விதமாக வந்து பண்ணியிருந்தார். அதற்கப்புறம் அதே சிறுவனுக்கு ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விதமான கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது.
ம்.
ஒரு விஷயம் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், இதில் கிளியர் கட்டாக இப்போ வரைக்கும் வந்து எந்த உண்மையும் தெரியாததுனால நான் எனக்கு தெரிஞ்சு இதுதான் கருத்து, இதுதான் உண்மை அப்படின்னு நான் சொல்லலை.
ம்.
இருவேறு கருத்துக்கள் இருக்குது. அதை பற்றி வந்து எனக்கு என்ன தெரியுமோ அதை உங்ககிட்ட வந்து நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க. ம்.
ஸோ ஒன்று வந்து ஒரு திருநெல்வேலி பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலை பகுதி இருக்கும். நிறைய படங்களில் கூட வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த மலைக்கு பகுதியில் வந்து இவர் வந்து நண்பர்களை வந்து பார்க்க சென்றப்போ அவர்கிட்ட இருந்து அவர் அஞ்சு பேர் அவரை அடித்து அவர் செல்ஃபோன் அப்புறம் காசு அதெல்லாம் வந்து பிடுங்கிட்டதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தகவல் அது.
ம். ம்.
அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கமிஷனர் அருண் அவர்கள் வந்து grindr அப்படின்னு ஒரு ஆப்பை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், அதனால சொல்கிறேன். Grindr அப்படிங்கிறது வந்து ஓரின சேர்க்கையாளர்களுக்கு பெரும்பான்மையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆப்.
ம். ம்.
பைசெக்ஷுவல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்களும் எல்லாருமே சேர்ந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆப். நார்மலாக டேட்டிங் ஆப்ஸ்லாம் நிறையா வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ வந்து ஓரின சேர்க்கையாளருக்காக இந்த ஆப்புங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அந்த ஒரு விஷயத்தில் இந்த ஆப்பை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நிறைய போதைப் பொருட்கள் வந்து விற்பனை செய்கிறாங்க.
சேல் பண்றாங்க.
இப்போ வந்து ரீசெண்டாக நம்மளுக்கு ஒரு பத்து கேஸ் மாட்டியிருக்கு அப்படின்னா ஒரு நாலு கேஸ் வந்து இந்த மாதிரி ஆப்பை பயன்படுத்தி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம். அந்த ஆப் மூலியமா.
நான் அதை ஒரு நியூஸாக பார்த்தேன்.
ம்.
இதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுவனுக்கு வந்து ஒரு தாக்குதல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதற்கப்புறம் என்ன மாதிரியான தகவல்கள் இரு தரப்புல இருந்தும் சொல்லப்படுது அப்படின்னா, இந்த சிறுவன் வந்து இந்த grindr ஆப்பை வந்து பயன்படுத்தினதாகவும் அதன் மூலியமாக வந்து ஒரு ஓரினை சேர்க்கை நண்பர்களை வந்து அவர் மீட் பண்ணாங்க போனதுனாலும் அவங்க கூட்டு பாலியல் ஈடுபடுறதுக்கு முயற்சி செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அடித்து இது மாதிரி வந்து பிடுங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது.
ம்.
ஸோ இது என்னன்னா வந்து திருப்பியும் சாதிய ரீதியான ஒரு தீண்டாமையில் வந்து அவர் அடிச்சிருக்காங்களா ஒரு, ஏன்னா அந்த ஊர்லேயே வந்து நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்களாம், விஜய் பாரு அவன் கூப்பிட்டு பேசிட்டான் அப்படிங்கிறது அந்த பையன் மேலே வந்து தொடர்ந்து சாதி வெறியினால வந்து ஒரு பார்வையாக அந்த பையனை பார்த்துட்டு இருக்கவங்க, வன்மத்தோடு பார்த்துட்டு இருந்தவங்க திருப்பி அவனை எப்படியே அவமானப்படுத்திடணும், ஏன்னா ஒரு பெரிய ஒரு முகம் வந்து அவன் நிறைய இடத்துல தெரிஞ்சிச்சு, இதனால வந்து பெருமைப்படுத்திட்டாங்க அவனை அப்படின்னு சொல்லிட்டு தாக்குதல் நடத்தணும்னு ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்ததாகவும், இன்னொரு பக்கம் வந்து இவர் வந்து அந்த grindr செயலியை பயன்படுத்துறதுனால தான் அதன் மூலியமாக வந்து இந்த தாக்குதல் நடந்திருக்கு, இதுக்கும் சாதிய ரீதியான தாக்குதல் வந்து இல்லை அப்படின்னு மாற்றி மாற்றி வந்து சொல்கிறாங்க.
ம். ம். இல்ல அப்படின்னு சொல்லு. ம்.
இதில் அது சாதிய தாக்குதல் இல்லை, grindr ஆப்னால வந்து இந்த ஒரு தகாத ஒரு உறவுக்கு போனப்போ தான் அவர் வந்து தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காரு அப்படிங்கிறத குறிப்பாக திமுக சார்ந்த ஊடகங்கள் வந்து நிறையா பரப்பிட்டு இருக்காங்க.
ம்.
உதாரணத்துக்கு நீங்கள் செக் பண்ணி கூட வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்பார்க் மீடியா, ஆனால் ஒரு சும்மா உதாரணத்துக்கு சொல்ல மாதிரி நிறையா இருக்குது. ஸ்பார்க் மீடியாவில் கூட வந்து பார்த்திங்கன்னா முதல்ல உடனே வந்து இந்த grindr ஆப் மூலியமாக போனதால தாக்குதல், ஏன்னா சாதிய தீண்டாமைக்கு உண்டான ஒரு தாக்குதல் வந்து தங்களோட ஆட்சியில் ஒரே ஒரு சிறுவனுக்கு ரெண்டாவது வாட்டி நடக்குது அப்படிங்கிறனால அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும் அப்படிங்கிறனால இந்த தகவலை அவங்க ரொம்ப தீயாக வந்து பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
நடந்து ம்.
ஆனால் இன்னொரு பக்கம் வந்து அந்த சிறுவன் கிட்ட வந்து நீ இந்த grindr ஆப் தான் வந்து பயன்படுத்தி அதன் மூலியமாக தான் போனியான்னு கேட்டால் வந்து சரியான தகவல் வந்து சொல்லாததாகவும், அது மட்டும் இல்லாமல் சரி உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுங்க, ஃபோன் பாஸ்வேர்ட் கொடுங்கன்னு கேட்டால் அவர் வந்து எனக்கு தெரியல மறந்துட்டுன்னு சொல்கிறதாகவும் தகவல் வருது.
சொல்ல மாட்றாங்க. ம். மறந்துருச்சு. ம்.
ஸோ இதெல்லாமே நம்ம வந்து கேள்விப்பட்ட தகவல் தான். ஸோ இது இது இருவேறியான கருத்துக்கள் வந்து போயிட்டு இருக்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது.
கண்டிப்பா. இப்போ ரெண்டாவது டைம் வந்துட்டு தாக்கியிருக்கவங்க அந்த நாலு பேருமே வந்துட்டு ஆன்லைன் மூலியமா ஃப்ரெண்டா ஆகி அவங்க தான் வந்துட்டு தாக்கியிருக்காங்க. அவங்க வந்துட்டு இன்விடேஷன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறமேட்டு தாக்கியிருக்காங்க. இதுல புரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆன்லைன் மூலியமா தான் பழகியிருக்காங்க அப்படின்னா, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் தானே வராங்க, இன்விடேஷன் வைக்கிறாங்க, போறாங்கன்றதை தாங்கி அங்க தாக்கல் அப்படின்றது நடந்திருக்கு.
ம்
அது எதனாலயா இருக்கும்?
இல்லை, இது இது இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இப்போ இந்த grindr செயலிகள் மூலியமாக வந்து போதைப் பொருள் விற்பனை நடக்குது அப்படிங்கிறது கமிஷனர் அருண் அவர்கள் சொல்ல மூலியமாக வந்து நம்மளுக்கு நிறையா தெரியுது, புது தகவலாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் இதற்கு முன்னரே வந்து இந்த செயலி, அதுக்கு மட்டும் இல்லாமல் சாதாரணமாக ஆண்கள் பெண்கள் பழகக்கூடிய நிறைய டேட்டிங் ஆப்ஸ் இருக்குல்ல, அதன் மூலியமாக பெண்ணுன்னு சொல்லி நம்ப வச்சு நேரில் வரவழைக்கப்பட்டு அடித்து அவங்களோட உடைமைகள்லாம் வாங்கிட்டு போனால் நிறைய கதைகள் வந்து செய்திகளாகவே செய்தி ஊடகங்களில் வந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன்.
ம். ம். ஆமா.
ஸோ இந்த பேட்டர்ன் வந்து ஏற்கனவே இருக்குது அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும்.
ம்.
ஸோ இந்த grindr ஆப்பில் இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இப்போ ஒரு ஆண்கள் ஆண்கள் அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆண்கள் வந்து ஓரின சேர்க்கை பயன்படுத்திக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் அடித்து காசு பிடுங்கலாம் அப்படிங்கிற ஐடியாலேயே கூட அது வந்து நிறைய பண்ணியிருக்கிறதா அந்த செய்திகள் மூலியமாக நமக்கு தெரியுது. ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் இது அப்படின்னு தெரியல. இந்த தம்பி வந்து அந்த நாலு பேர் கூட வந்து பழகியிருக்காரா ஏற்கனவே, ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச நண்பர் தானா, இல்லை இதான் முதல் முறையாக பார்க்க போறாரா அப்படின்னு தெரியல.
ம்.
ஏன்னா ஒரு ஆப் மூலியமாக ஒருத்தவங்க பார்க்க போகிறாங்கன்னா அவங்க ஸ்ட்ரேஞ்சர்ஸாக தானே இருப்பாங்க.
பார்த்து ம்.
அவங்க வந்து மேபி பத்திரிக்கை வைக்க வந்தால் கூட இதுக்கு முன்னாடி ஒரு பார்த்துருக்காரா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இது வந்து ஒரு பேட்டர்ன் தான். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் மூலியமாக இந்த மாதிரி தாக்குதல்கள் நிறையா நடந்திருக்கு தான் செஞ்சிருக்கு. ஆமாம்.
ஓகே. இது வ- இது இவருக்கு வந்துட்டு இது ரெண்டாவது தாக்குதல். ஆக்சுவலா ஜாதி அழுத்தம் ரொம்ப அதிகமா இருக்க தென் மாவட்டத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பையனை வந்துட்டு தாக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் தாக்குறாங்க அப்படின்னும் போது அவருக்கு எதுவுமே தெரியாது, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது சொல்லலாம்.
ம் ம்
இருந்தும் ரெண்டாவது டைமும் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்திருக்குன்னா அப்புறம் அவர் வழியனே போய் சிக்கிட்டாருன்ற மாதிரி தானே அர்த்தம்.
ஆ அதுதான் அதை தான் நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக வந்து சொல்ல முடியாதுல்ல.
ம்.
ஏன்னா இருதரப்பு விவாதங்கள் நிறைய பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
குறிப்பாக வந்து ட்விட்டர் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து இப்போ வந்து பட்டியல் சமூகத்துக்காக போராடக்கூடிய நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த grindr ஆப்பை ஏன் எடுத்துகிட்டு வரீங்கன்னு எனக்கு தெரியுது, இந்த பையனுக்கு வந்து அவனை வந்து தப்பாக சித்தரித்து நீங்கள் வந்து வேற ஒரு அரசியல் செஞ்சு மறைக்க பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு வாதங்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து தொடர்ந்து அந்த பையனோட நடத்தையில் மூலியமாக அவனோட தப்பு தான் இது, இது அரசாங்கத்துக்கு என்ன பண்ண முடியும், இதை எப்படி நீங்கள் சாதிய ரீதியை தாக்குதலாக வந்து மாற்றுவீங்கன்ற மாதிரி போயிட்டு இருக்கிறப்போ நம்ம வந்து இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இரு தரப்பும் வா வாதிகளாகவும் நம்ம வந்து பேசல, ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இதை வந்து நம்ம பேசணும்னு சொல்ல. பட் பேசிக்லி வந்து இதன் மூலியமாக இந்த ஆப் மூலியமாக இது மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ், அதற்காக தான் நான் வந்து சரி நீங்கள் பேசுறதுன்னு கேட்டப்போ நான் வந்து ஒத்துக்கிட்டேன்.
ம்.
மற்றபடி வந்து இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, எப்படி வேணால் இருக்கலாம், அது விசாரணையில் தான் நம்மளுக்கு தெரிய வரும்.
இருக்கலாம். ம். ப்ரோ, இந்த ஜாதிய மோதலுக்கு அப்புறமா அவர் வீட்ல வந்துட்டு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்க. இப்போ வரைக்கும் அவருக்கு அந்த பாதுகாப்பு அப்படின்றது இருக்கு. ஆக்சுவலா இப்போ எல்லாருமே வந்துட்டு அந்த போலீஸ் தரப்பினர்ல வந்துட்டு எல்லாரும் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தான் வந்துட்டு சரியா பாத்துக்கல, இவ் இப்படி ரெண்டாவது டைம் அட்டாக் நடந்திருக்குன்னா அவங்க எதுவும் பண்ணல அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா பா பாதுகாப்பு அப்படின்றது வீட்ல இருக்கும்போது கொடுக்கலாம். அவர் எங்க போனாலும் பின்னாடியே போக முடியுமா? அது ம்.
ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்மேன் ஒருத்தவங்க யாருக்கா உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குது அப்படின்னா அவங்க கூடயே வந்து இருப்பாங்க. பல பத்திரிகையாளர் கூட இன்னைக்கு கன்மேன்லாம் வந்து வச்சிருப்பாங்க.
கூடவே போவாங்க. ம்.
அப்படி இருக்கிறப்போ வந்து அதுலேயுமே ஒரு லூப் ஹோல்ஸ்லாம் இருக்கும். ஏன்னா ஒரு நபர், ஒரு மனிதர் கூட எப்போவுமே வந்து ஒரு காவலர் இருந்துகிட்டே வந்து இருக்க முடியாது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு யார் அந்த பாதுகாப்பை வாங்கியிருக்காங்களோ அவங்களே எல்லா நேரத்துலையும் அதை வந்து விரும்ப மாட்டாங்க. ஒரு சைடு வந்து நம்மளுக்கு ஏதாவது உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் ஒரு த்ரெட் இருக்குன்ற பயம் இருந்தாலும் எல்லா நேரமே நம்மளை ஒரு காவலர் டெய்ல் பண்ணிட்டே இருந்தால் நம்ம அப்பா அம்மாவே நம்ம கூட எப்போவுமே இருக்கிறத நம்ம விரும்ப மாட்டோம் இல்லையா? அப்படி இருக்கிறப்போ அவங்களும் தவிர்த்துட்டு எங்கேயாவது போகணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ இவரோட கேஸில் வந்து இவ்வளோ நாள் பாதுகாப்பாக இருந்திருக்கு, இந்த ஒரு குளறுபடி அப்படிங்கிறது வந்து ஒரு ஹியூமன் எரர் நடந்திருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஆனால் பொறுப்பு அப்படிங்கிறத திருப்பி போலீஸ் கிட்ட தான் கேள்வி கேட்பாங்க.
ம்.
இப்போ பாதுகாப்பில் இல்லாத ஒரு நபருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றம் நிகழ்ந்துச்சு அப்படின்னா போலீஸ் தான் பொறுப்பாக இருப்பாங்க. போலீஸ் எங்கே செல்கிறது, போலீசிங் வந்து சரியாக இல்லை இந்த ஆட்சியில் அப்படின்னு தான் குற்றம் நம்மளே வந்து ஒரு நேச்சுரலாக சொல்லுவோம். இந்த கேஸில் வந்து முழுக்க முழுக்க போலீஸ் பக்கம் தான் எல்லாம் திரும்பி என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க.
ம்.
ஏன்னா இது ஒரு சாதிய முதல், அவர் ஒரு அடல்ட் கூட இல்லை, ஒரு சிறுவன் அப்படிங்கிறதுனால ஏன்னா இப்போ இன்னொரு ஒரு விஷயம் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். சின்ன பையன். ம்.
சிவகங்கையில் ஒரு பையன் வந்து புல்லட் ஓட்டிட்டு போனான். என்னடா நீலாம் புல்லட் ஓட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரு சாதிய ரீதியான தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துருது. அதானா வேற மாதிரி ஒரு நியூஸில் என்ன சொன்னாங்க, இது வந்து சாதிய ரீதிய தாக்குதல்லாம் இல்லை, இது வந்து ஏரியா ஏரியா அந்த பகை இருக்கும் தெரியுமா, பசங்களுக்குள்ள அடிச்சுப்பாங்க, அந்த பகையில் வந்து அவன் புதுசாக புல்லட் வாங்கிட்டு வரமோ அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஊரில் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது சாதிய ரீதியான மோதலா இல்லை அவங்களுக்குள்ள தனிப்பட்ட பகையில் வந்து அடிச்சுக்கிட்டு அதை சாதிய ரீதிய சண்டையாக வந்து மாற்ற பார்க்குறாங்களா அப்படிங்கிறத களத்தில் இருந்தால் தான் தெரியும்.
மாத்தணும். ம். தெரியும். கண்டிப்பா.
அந்த ஊரில் போய் விசாரித்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணால் தான் தெரியும்.
ம்.
ஸோ அதனால் அதை மேலோட்டமாக அதை பற்றி வந்து கருத்து சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிக்கலான விஷயம். இதில் போலீஸ் பாதுகாப்பு அப்படிங்கிறது அவரே வந்து விளக்கிட்டு அங்கேருந்து போனாரா இல்லை போலீஸ் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்திருக்காங்களா நம்மளுக்கு தெரியல. அதனால் வந்து முழுக்க பழிய போட முடியாது. ஆனால் பொறுப்பு திருப்பி போலீஸ்க்கு மேலே தான் இருக்கு இன்னைக்கு.
போலீஸ் கையில தான் இருக்கு. ஆக்சுவலா இப்போ சின்னதுரைக்கு கிடைச்ச வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப பெருசு. அத வந்துட்டு அவரு ரொம்ப நல்லா பயன்படுத்தியிருக்கலாம். ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல பயன்படுத்த தவறிட்டாரோ அப்படின்ற கருத்து தான் இருக்கு. உங்களோட பார்வை?
அப்போ இப்போ தொடர்ந்து அவரோட பேர் சொல்கிறதே கூட நான் வந்து விருப்பப்படலை. ஏன்னா அவர் சிறுவர், ஃபஸ்ட்டு மூஞ்ச காட்டிட்டாங்க நியூஸில், நியூஸ் சேனல்ஸில் திருப்பி திருப்பி ஒரு எரர் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம். ம்.
ஃபஸ்ட்டு மூஞ்ச போட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் பிளர் பண்ணாங்க.
ம்.
இப்போ அவரோட பேரை தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்.
ம்.
ஒரு பையன் சாதிய ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாயிட்டு அந்த தம்பியோட பேரை சொல்லி அதுக்கப்புறம் அவரை பல மேடைகளில் கூப்பிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு உத்தரவாதம் கொடுத்து அவருக்கான ஒரு நம்பிக்கையை கொடுத்து அந்த பேர் நம்மளுக்கு அப்படி ஞாபகம் இருக்குது அப்படின்னா அது ஒரு வேறு விஷயம்.
ம்.
இப்போ திரும்பியும் ஒரு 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 அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படிங்கிறப்போ வேற ஒரு சார்பு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இந்த செயலியை பயன்படுத்தினால்தான் வந்து தாக்கப்பட்டாருன்னு சொல்கிறப்போ திருப்பி திருப்பி அவரோட பேர் வந்து இப்படி ஒரு அடையாளமாக மாறுறது அப்படிங்கிறது அவரோட ஃபியூச்சருக்கு ரொம்ப நல்லதாகவே இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கொஞ்சம் உடன்பாடு இல்லைன்னு தான் சொல்லலாம்.
கண்டிப்பா. ம்.
அவர் வந்து அதை பயன்படுத்திக்க தவறிட்டாரா அப்படின்லாம். ஏன்னா இப்போ இன்னும் எதுவும் முடிஞ்சு போல வாழ்க்கை அப்படிங்கிறத அவர் ரொம்ப சின்ன பையன் அப்படிங்கிறதுனால இந்த பர்டிகுலர் கேஸில் ஒரு வேளை சாதிய தாக்குதலாக நடந்திருந்தால் போலீஸ் துருவி துருவி விசாரித்து உண்மையை கொண்டு வந்து சின்னதுரைக்கு நியாயம் கண்டிப்பாக கிடைக்கணும்.
ம்.
அப்படி இல்லை வேற ஏதாவது ஒரு தவறு மூலியமாக நடந்திருந்தாலும் அவர் வந்து நம்ம பிராண்ட் பண்ணி அவரோட வாழ்க்கைக்கு இது ஒரு தடங்களாக வந்து இருந்துடக்கூடாது இல்லையா?
ம்.
ஸோ அதனால் ஒரு சிறுவன் அவரை பற்றி நம்ம ஒரு பேசுகிறப்போவோ இல்லை செய்தி வெளியிடுறப்போவோ இல்லை இந்த மாதிரி ஒரு கேள்விகளுக்கு உண்டான பதில் யாராவது சொல்கிறப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுப்பாக பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
எல்லாருமே தானே தப்பு பண்ணுறோம், நம்ம எல்லாருமே எரர் பண்ணி மிஸ்டேக்ஸ் பண்ணி தான் வந்து லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். ஸோ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்பு இன்னும் இருக்குது, அது கிடச்சிருக்கு.
ம்.
இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து திருப்பியும் மீண்டு வந்து அவருக்கு உண்டான பல உதவிகள் பல பேர் வந்து செஞ்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் விஜயோட கட்சியிலேருந்து உதவி செஞ்சிருக்காங்களான்னு தெரியல. அப்படி செஞ்சிருந்தா தொடர்ந்து அதை வந்து செய்யணும். ஏன்னா நீங்கள் மேடை ஏற்றி உங்களோட மைலேஜ்க்காக மட்டும் ஏதோ ஒரு ஓட்டு அரசியலுக்காக நீங்கள் பண்ணுறக்கூடாது. தொடர்ந்து இப்போ இந்த பிரச்சனைக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு உண்டான உதவிகளை வந்து கல்வி ரீதியாக வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு தான் கேட்டுக்கணும் இல்லையா?
குடுக்கணும். கண்டிப்பா. ஏன் இந்த கொஸ்டின் கேட்டேன் அப்படின்னா, அவருக்கு வந்துட்டு எல் யா அக்கறை காட்டாத ஆளே இல்ல. ஆக்சுவலா நெறைய பேரு இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறமேட்டு அவர் மேல அக்கறை காமிச்சிட்டு இருந்தாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ம்
அப்படி இருந்தும் ரெண்டாவது டைம் இப்படி ஒரு தாக்குதல் அப்படின்னும்போது, எங்கேயோ ஒரு இடத்துல அவர் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்துட்டே இருக்கு.
ம் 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 தன்னை பாதுகாக்கிறதுக்காக அப்படி சொல்றீங்க.
சோ அதனால தான் அந்த ஒரு கொஸ்டின். ஆ.
புரியுது புரியுது. யா
அதனால தான் கேட்டேன். ஆக்சுவலா இதுல அடுத்து என்ன நீங்க சொல்ற மாரி அந்த செயலிய பயன்படுத்தினதுனால தான் நீங்க சொல்றதுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் படி அந்த ஒரு செயலிய பயன்படுத்தினால தான் அவர் மேல தாக்குதல் நடந்திருக்கா?
ம், ம், ம்.
இல்ல இது நிஜமாலுமே ஜாதிய தாக்குதல் தானா? அப்படின்றது இதுக்கு மேல விசாரணையில தான் தெரியும்.
நிச்சயமா.
ஆக்சுவலா அவரு இந்த அ ஒருவேளை அவர் அந்த செயலிய பயன்படுத்தல, அவர் மேல இன்டென்ஷியலா இந்த ஒரு தாக்குதல் நடந்திருக்கா அப்படின்னா, அவர் இந்த இன்ஸ்டா பாஸ்வேர்டு, இமெயில் ஐடி பாஸ்வேர்ட்லாம் கேட்கிறப்ப குடுத்திருக்கலாமே!
ம்.
அத தரமாட்டேன்னு மறுத்துட்டு நிக்கிறாரு. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
நம்ம ஃபோன் அப்படிங்கிறது இந்த பிரச்சனை மட்டும் இல்லாம செயலியை பயன்படுத்தினாரோ இல்லையோ, நம்ம ஃபோன் தான் நம்மளோட இந்த மனசாட்சி மாதிரி மாறிடுச்சு.
ம்.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்லாம் எல்லாருமே பசங்கட எங்களுக்கு தான் நாங்களாம் ஃபோனை மாற்றி மாற்றி கொடுத்துட்டே டேய் இது பார்றா அப்படின்னு கொடுப்போம். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் இயர்ஸாக வந்து நம்ம ஃபோனை டக்குன்னு மற்றவங்ககிட்ட கொடுக்குறதோ இல்லை மற்றவங்க ஃபோன் நம்ம வாங்கி பார்க்குறதுன்றது ரொம்ப ஒரு அடுத்தவங்களோட பெட்ரூம்ல எட்டி பார்க்குற மாதிரி விஷயமா மாறிடுச்சு.
ம்.
Because phone is very personal.
ம்.
Criminals மட்டும்தான் ஃபோனை வந்து பற்றி பற்றி பாது பக்கம்னு சொல்ல முடியும். நம்ம எல்லாருக்குமே ஃபோனுக்குள்ளே தான் நம்மளோட எப்படி சொல்கிறது, நம்மளோட ஒரு நம்ம புகைப்படங்களோ இல்லை வீடியோஸ் அப்படின்னு கூட சொல்ல ஒரு சாதாரண கான்வர்சேஷனே நம்மளோட பர்சனல் கான்வர்சேஷன்ஸே அதில் தான் இருக்கு இல்லையா?
ம்.
அந்த பட்சத்தில் அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த ஃபோனோட பாஸ்வேர்ட்ஸ் கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். இருந்தாலும் வந்து அந்த ஃபோனை திறந்து தான் உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இல்லை இல்லையா?
அவசியம் இல்ல.
அவசியம் இல்லை.
ம்.
ஸோ எங்கே இன்றைக்கி எந்த பிரச்சனை நடந்தாலும் போலீஸ் வந்து இன்றைக்கி டெக்னாலஜி துணை நிற்கிறதுனால எ அதான் அந்த ஃபோன் கூட இல்லை, இப்போ சிசிடிவி கேமரா வச்சு பல விஷயங்கள் வச்சு நீங்கள் வந்து பிடிக்கலாம்.
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அப்படிங்கிற ஊரில் ஒரு இந்த ஒரு குற்றம் நடந்துருக்குன்னா ரொம்ப ஈஸியாக பிடிக்கலாம். இவ்வளோ பெரிய சிட்டிலே பிடிக்கிறாங்களேம்மா.
ம்.
அந்த இடத்துல வந்து அந்த ஃபோனை வச்சு மட்டும் தான் அதை சால்வ் பண்ணணும் அப்படின்னு இல்லை. அவர் எந்த ஒரு காரணத்துக்காக அந்த பாஸ்வேர்டு யூசர் ஐடிலாம் கொடுக்காம இருக்காரு அப்படின்னு தெரியல. ஏன்
கண்டிப்பா. இந்த ஒரு விஷயத்துல அடுத்து விசாரணை எப்படி போது அப்படின்றத பார்த்து தான் என்ன நடக்குது அப்படின்றது தெரியும்.
இங்கே வந்து பார்க்கலாம் நிச்சயமா. ஆனால் இதன் மூலியமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
ம்.
இந்த ஆப்ஸ் பற்றி சொல்லலாம். இப்போ இந்த ஆப்பை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் யூஸ் பண்ணாரோ இல்லையோ அந்த ஆப் பற்றி பேச ஆரம்பிக்கிறதுனால குறிப்பாக நம்ம இந்த ஆப்பில் வந்து இந்த grindr ஆப் மட்டும்தானா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பல ஓரின சேர்க்கையாளர்கள்லாம் வந்து கட்டுரையெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அந்த ஆப் மட்டும் தடை பண்ணுவீங்களா, அந்த ஆப்பில் மட்டும்தான் அதெல்லாம் நடக்குதா, மற்ற ஆப்லாம் நடக்கலையான்னு கேட்டிருக்காங்க.
ம்.
எந்த ஆப்பாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சில ஆப்கள் அதில் பெண்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு அதிகப்படுத்தியிருக்கனால அந்த ஆப்பை வந்து நிறைய பெண்கள்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்ட ஆப்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறவங்க உண்மையான நபரா, அவங்களோட ஐடென்டிட்டி தானா, வெரிஃபைட் ப்ரொஃபைல் தானா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கண்டுபிடிக்காத மாதிரி வந்து நிறைய ஃப்ராட்தனங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம். பண்ணிட்டு தான் இருக்காங்க. எக்ஸாக்ட்லி.
அவ்வளோ சேஃப்டி உள்ள ஆப்ஸ்லேயே நான் சொல்கிறேன், ஹைலி ரேட்டட் ஆப்ஸ்.
ம்.
பெண்கள் பெண்கள் ஒரு ஆப்பை பயன்படுத்துகிறாங்கன்னா, ஒரு ப்ராடக்ட் பயன்படுத்துகிறாங்கன்னா அதில் வந்து அவங்களுக்கு சேஃப்டிக்குனால தான் வந்து பயன்படுத்துவாங்க.
ம்.
அந்த ஆப்புகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் ப்ரொஃபைலாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் கேட் ஃபிஷிங் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த டேட்டிங் ஆப் டேர்ம்ஸில்.
ம்.
அவங்க ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பாங்க, ஆனால் நேரில் போய் பார்த்தீங்கன்னா வந்து வேற ஒரு ஆள் இருப்பாங்க.
வேற மாரி. ம்.
அதாவது அது ஏமாத்துறதுக்குன்னு இல்லை, தங்களுக்கு மேலே இருக்கிற ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் கூட அழகாக இருக்கிற ஒரு புகைப்படம் இல்லை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க புகைப்படம்லாம் கூட வந்து நிறைய பேர் போட்டிருப்பாங்க.
ம்.
முற்றிலுமாக ஒரு மாதிரிலாம் இருக்கும். ஸோ டேட்டிங் ஆப்ஸ் மூலியமாக நடக்கக்கூடிய ஸ்கேம்ஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி மட்டும் இல்லை, இன்னும் பல வகையான ஸ்கேம்ஸ் இருக்குது. ப்ராஸ்டியூஷன் நடக்குது.
ம்.
நீங்கள் இவங்க சொல்கிற மாதிரி வந்து ட்ரக்ஸ்லாம் கூட வந்து விற்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நியூஸ் பார்த்தேன். ஒரு பொண்ணு என்ன பண்ணியிருக்கா, இந்த மாதிரி டேட்டிங் ஆப்ஸில் எல்லா பசங்க கூடயும் பழகி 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 அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மார்வானா யூஸ் பண்ணுற வீடு அடிக்கிற பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டு, ஸோ இவங்களோட கேங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக வந்து வாங்கி வச்சுட்டு இந்த அயல் நாட்டு இந்த வீட் வகைகள்லாம் வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரெண்டு பிடிக்கிறது, யாரெல்லாம் வந்து வீட் ஸ்மோக் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டு அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா விற்கிறது.
ம்.
டேரெக்டாக இல்லை, என் ஃப்ரெண்டு ஒருத்தங்களுக்கு தெரியும், அவன் மூலியமாக உனக்கு நான் வாங்கி தர முடியும் கம்மி ரேட்டுக்குன்னு சொல்லி விற்று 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 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதை ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய நெட்ஒர்க்கே உருவாக்கியிருக்காங்க.
ஓகே. உருவாக்கியிருக்காங்க.
யா, ஸோ யாரெல்லாம் அவங்க கஸ்டமராக அவங்களை கூப்பிட்டு ஒரு கல்யாணம் இல்லை மீட்டிங்கே வைக்கலாம் போல, அந்த அளவுக்கு பெரிய கஸ்டமர் மீன் லைக் அந்த தொடர்ந்து இந்த வீடு வாங்கக்கூடியவங்களாம் சேர்த்து இப்போ மாட்டியிருக்காங்க.
ம். ம்.
அவங்களும் அவங்க கூட சேர்ந்த கூட்டாளிகளும் மாட்டியிருக்காங்க. ஸோ வகை வகையாக நடக்குது, அந்த ஆப்புன்னு மட்டும் இல்லை எல்லா ஆப்லேயும் நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஆப்ஸ் யூஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம், அது டேட்டிங் ஆப்ஸில் டேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். நமக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிச்சுன்னா நம்ம பர்சனல் விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுவோம், ரொம்ப நம்பிடுவோம்.
ம். ஷேர் பண்ண ஸ்டார்ட். ம்.
அதனால் வந்து ஹார்ட்டை வந்து கொஞ்சம் பாதி யூஸ் பண்ணுங்கள், மீதி மூளை யூஸ் பண்ணி ஆப்பை யூஸ் பண்ணுறது நல்லது அப்படின்னு தோணுது.
கண்டிப்பா. இந்த ஒரு விஷயத்த பத்தி நெறைய தகவல் சொல்லியிருக்கீங்க.
ம் ம் மிக்க நன்றிம்மா.
ரொம்ப நன்றி.